ஸ்டார்ட் சொல்லி நான் சொல்றேன். ஸோ நம்ம இன்னைக்கு திருப்பியும் நம்ம இந்த கூவம் பக்கத்தில் வந்திருக்கோம். கூவத்தோட பழைய காணொளி பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்ம வந்து போன வாரம் கூவத்தை பற்றி பேசினோம். அதோட கதை தொடருது. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இதுதான் நம்ம கூவம் தடுப்பணை. உண்மையாகவே யாராவது நல்ல நீர்நிலைகளை பார்த்தவங்கன்னா, அடடா எவ்வளோ அழகாக இருக்கு பாருப்பா, சின்ன சின்ன அலையாக போய் நல்லா வந்துட்டு இருக்கு, அழகா இருக்கே பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ நல்ல இடம் இது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது இந்த கூவம் ஆறுங்கிறது. போன வாட்டி சொன்ன மாதிரி இந்த கூவம் தடுப்பணை திருவள்ளூர் Manavalanagarல இருக்கிறது காவேரி பாக்கத்துலேருந்து ஆரம்பிச்சுது. பல்லவர் காலத்துது, அப்படியே இங்கே வந்தது, இங்கே வந்து ரொம்ப இருக்கு, பாலாறு வழியாக வந்தது அப்படின்னு சொன்னோம். சில பேர் வந்து குறிப்பிட்டாங்க, எப்பா இந்த கல்லாறு பற்றி சொல்லலையே, கல்லாறை பற்றி சொல்லலையேன்னு சொன்னாங்க. நம்ம அதையும் சொல்லிடலாம் இப்போ. ஸோ காவேரி பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வர்றது தான் இந்த பாலாறுலேருந்து வர்றது தான் இந்த கூவம் நதி. இங்கே வந்து தடுப்பணையாக இப்போ நிற்குது. அப்புறம் மெட்ராஸ்க்கு போகுது. நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த என்ன சொல்றது, சித்தூர் பகுதியில் ஒரு ஆறு ஆரம்பிக்குது. அந்த ஆறோட பேர் வந்து பொன்னை நதி. அந்த பொன்னை நதி என்ன பண்ணுதுன்னா, அதுவும் வந்து பாலாரோட கலக்குது. இது எங்க நம்ம காவேரி பாக்கத்துக்கு முன்னாடியே கலந்துருது அந்த பொன்னை நதி. அந்த பொன்னை நதியோட ஒரு கிளை ஒண்ணு வந்து இந்த நம்மளுக்கு வருது பாருங்க, பாலாத்து கிளை நதி தக்கோலத்துக்கு முன்னாடியே அங்கேயும் கலந்துருது. ஆக மொத்தம் பார்த்தா இந்த பாலாத்து தண்ணி தான் நம்மளுக்கு வருது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். கேசவரம் அணைக்கட்டு பக்கத்துல போய் பார்த்தீங்கன்னா அங்க அரசுலயே எழுதியிருப்பாங்க, இந்த ஆற்றின் துவக்கம் காவேரி பாக்கம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இப்போ அந்த காவேரி பாக்கம்னு பேரே பாருங்க, காவேரின்னு ரொம்ப புனிதமா இருக்கு, நல்ல பேர். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் காவேரிங்கிறது வந்து இப்போ நம்ம அழைக்கப்படுறது வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு வந்து தண்ணி கொடுக்குற காவேரியை தான் குறிப்பிடுது. இந்த பல்லவ மன்னர்கள் 2000 ஆண்டுகளாகவே இந்த நீர்நிலைகள் எல்லாம் பாதுகாத்துட்டு வந்தாங்க. அந்த காவேரி பாக்கம் திருப்பாற்கடல் ஏரிய ஆரம்பிச்சதே, வெட்டினதே, பாதுகாத்ததே ஒரு பல்லவ மன்னன் அப்படின்னு பார்த்தோம் 1100 1200 வருஷம் முன்னாடி. இந்த மண்டலம் பார்த்தீங்கன்னா தொண்டை மண்டலம் அப்படின்னு பேரு. இப்போ சோழ நாடு சோறுடைத்து, சோழ நாடுனா பெருமை எதுக்கு, நெல் சோறு கொடுக்குது. சேர நாடு வேழமுடைத்து, யானைகள் தந்தங்கம் நிறைய இருக்கிறது சேர நாடு, நம்ம கேரளாலாம் சொல்றோம். பாண்டிய நாடு முத்துடைத்து, முத்துக்கள் நிறைந்த பகுதி பாண்டிய நாடு. இந்த பகுதி தொண்டை நாடு, இந்த காஞ்சிபுரம், மெட்ராஸ், இந்த பக்கம் ஆந்திரா, இந்த சைடெல்லாம் நம்ம சொல்றது தொண்டை மண்டலம். என்ன இருக்கு, சான்றோர் உடைத்து, அவ்வளோ வந்து புத்திசாலி மக்கள் நிறைந்த இடம் அப்படின்னு அந்த காலத்திலேயே சொல்லுவாங்க. அது உண்மைதான். பல்லவர்கள் மன்னர்கள் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நிறைய குறிப்புகள் எழுதியிருக்காங்க. இந்த நீர்நிலைகளை கங்கையினே குறிப்பிடுறாங்க, கங்கைக்கு நிகரானது அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
இப்போ நம்ம நிக்கிற பகுதியிலேருந்து ஒரு 3 தெரு தள்ளி தான் Manavalanagar ஒண்டிக்குப்பம் கங்கையம்மன் கோவில் அப்படின்னு இருக்கு. நீ இந்த பகுதியில தொண்டை மண்டலத்துல பாத்தீங்கன்னா இந்த கங்கையம்மன் கோவில் நிறையவே இருக்கும். இதற்கான குறிப்புகள், இந்த மாதிரி கங்கையம்மனை வழிபட்டதற்கான பல்லவர் காலத்து குறிப்புகள் மூன்றாம் பொதுயுகம், அதாவது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 வருஷம் வச்சுங்களேன், அந்த 2000 வருஷத்துல இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு கங்கையம்மன் ஜாத்திரை அதெல்லாம் சொல்றோம். அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு நல்ல நதி தான் இந்த கூவம் நதி. இது பாலாறுலேருந்து வருது. பல்லவ மன்னர்கள் கங்கையா வந்து இதை வந்து நினைச்சு வழிபட்டிருக்காங்க. மக்களும் கங்கையம்மன்னு இதோட கரையோரம் நிறைய கங்கையம்மன் கோவிலை பார்க்கலாம். ஜாத்திரை ரொம்ப சிறப்பாக நடக்கும். இப்ப கங்கைனா அதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அது நம்ம நிக்கிற இடத்துக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. நம்ம இப்ப நிக்கிற தெரு பேரு Manavalanagar பாகீரதி அம்மாள் தெரு. இந்த பாகீரதி அம்மாள் யாரோ ஒரு அம்மா இருந்திருக்காங்க, அவங்க பேர் வச்சிருக்காங்க. ஆனா அந்த பாகீரதிக்கு பின்னாடி ஒரு விஷயமும் இருக்கு. இந்த கங்கைய உலகத்துக்கு கொண்டு வந்த மன்னன் பேர் பாகீரதன், சரியா? அதாவது ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னனோட தலைமுறையெல்லாம் வந்து ஒரு கபிலருங்கிற ஒரு முனிவரோட சாபத்தால வந்து எல்லாம் எரிஞ்சு சாம்பலா போயிடுச்சு. அதை காப்பாத்துறதுக்காக பாகீரதன் கங்கையை வேண்டி அந்த லோகத்திலேருந்து, சொர்க்கலோகத்திலேருந்து கொண்டு வந்தான். சிவபெருமானின் தலைமுடியில் விழுந்தது. அது கீழே விழுந்து கங்கையா ஓடிச்சு. அது பாகீரதன் கொண்டு வந்ததுனால அந்த நதிக்கு வந்து பாகீரதி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இல்ல விஷயம் என்னன்னா, நம்ம இப்ப நிக்கிற இடம் இந்த தெரு பேரு பாகீரதி அம்மாள் தெரு. இந்த பாகீரதி அம்மாள் தெருல என்ன கங்கை ஓடுதுன்னு இப்ப கொஞ்சம் பார்ப்போம். அங்க பார்த்தோம்னா இந்த பாகீரதி அம்மாள் தெருவுல Manavalanagar சாக்கடை எல்லாம் வருதுப்பா. இதுதான் இந்த காலத்து பாகீரதி அம்மா, பாகீரதி அம்மாள் கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான். இந்த புனிதமான கூவம் நதியில இந்த பாகீரதி அம்மாள் பேரை மட்டும் வச்சுட்டு பாகீரதியும் நம்ம கங்கையை எதிர்பார்த்தா இதுல வர்றது எல்லாமே நம்ம சாக்கடை தான். இந்த சாக்கடை வந்து கழிவு நீர் நேரா போய் அங்க பாருங்க, அந்த பக்கம் இருக்கிற கூவம் தடுப்பணையில அங்க ஜாயின் ஆகுது. இப்படியே போகுது, போய் கூவம் தடுப்பணைய அங்க போய் ரொப்புது. அதாவது கூவம் குடிநீர் இவ்வளவு புனிதமான ஒரு நதி, காவேரி பாக்கத்துல இருந்து வருது. பாலாற்று தண்ணி, பல்லவர்களால் கங்கை என்று வர்ணிக்கப்படும் இந்த 2000 வருஷத்துக்கு முன்னாடி குறிப்புகள் இருக்கிற இந்த நதியில வந்து நம்ம Manavalanagar பகுதி சுத்திகரிக்கப்படாத சாக்கடை. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டுங்க. இத மாதிரி பல தெருக்கள்ல இந்த சாக்கடை நீர், சுத்திகரிக்கப்படாத சாக்கடை நீர் வந்து மழைநீர் வடிகால் அப்படிங்கிற பேர்ல வந்து அதுலதான் கலக்குது. இதனால வந்து மக்களுக்கு பெரும் தொற்று ஏற்படுகிறது. இதை சுத்தி மக்கள் வசிக்கிறாங்க. அது வந்து குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த நிலத்தடி நீர்ல மாசுபட்டு பெரிய பிரச்சனை ஆகுது. பல தொற்று நோய்கள் எல்லாமே வருது. இவ்வளோ வந்து பாகீரதின்னு நினைச்சுக்கிட்டு கங்கை வரும்னு பார்த்தா சாக்கடையை விட்டுட்டு இன்னைக்கு நம்ம இந்த நிலைமையில இருக்கோம். நம்ம இன்னும் போவோம், இந்த நதியோட மூலத்தை பார்ப்போம், அங்க எவ்வளவு தூய்மையா இருக்குங்கிறதையும் பார்ப்போம். இப்போ முடிக்கும் போது ஒரு நல்ல விஷயத்தை பார்த்து முடிப்போம். இவ்வளவு சாக்கடை வந்தாலும் தாங்கிட்டு நம்ம அந்த கூவம் தடுப்பணை அழகா அமைதியா இருக்கு. அதை பார்த்து இந்த நிகழ்ச்சியை முடிவு பண்ணுவோம். அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி.